ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
இரக்கத்தின் ஆண்டவரே, என் மேல் மனம் இறங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, என் மேல் மனம் இறங்கும். இயேசுவே, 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 என் மேல் மனம் இறங்கும். என் மேல் மனம் இறங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, என் மேல் மனம் இறங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, என் மேல் மனம் இறங்கும்.
ஏழை நான் அழைக்கின்றேன், இயேசுவே மனம் இறங்கும். ஏழை நான் அழைக்கின்றேன், இயேசுவே மனம் இறங்கும். ஏங்கி நான் தவிக்கின்றேன், என் மேல் மனம் இறங்கும். ஏங்கி நான் தவிக்கின்றேன், என் மேல் மனம் இறங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, என் மேல் மனம் இறங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, என் மேல் மனம் இறங்கும். பாவி நான் அழைக்கின்றேன், பரமனே எனில் வாரும். பாவி நான் அழைக்கின்றேன், பரமனே எனில் வாரும். பாசமாய் அழைக்கின்றேன், பக்தனை காத்தருளும். பாசமாய் அழைக்கின்றேன், பக்தனை காத்தருளும். இரக்கத்தின் ஆண்டவரே, என் மேல் மனம் இறங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, என் மேல் மனம் இறங்கும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம்.
அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
உம்மை போற்றுகிறோம். எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
திருத்தூதர் பணிகள் எட்டு எட்டு. இதனால் அந்நகரில் பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. ஒற்றை மல்லிகைப்பூ அது இருக்கும் இடம் முழுவதையும் அதன் தன் மணத்தால் நிரப்புகிறது. ஒற்றை தீக்குச்சியின் வெளிச்சம் ஒட்டுமொத்த இருளையும் அகற்றி அது இருக்கும் இடம் சுற்றி வெளிச்சம் தருகிறது. ஒற்றை புள்ளி தமிழ் எழுத்தில் மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. தனி ஒருவராய் இருந்தாலும் அவரிடம் இருக்கும் சிறப்பு பண்பு அவர் இருக்கும் இடம் சுற்றி அது பிரதிபலிக்கிறது. குடும்பத்தின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் தாயின் தியாகத்தில் அடங்கியிருக்கிறது. நம்மிடம் இருக்கும் சிறப்பு குணங்கள், திறமைகள் நாம் மட்டும் சிறப்புற கொடுக்கப்பட்டவை அல்ல. மாறாக அடுத்தவர் வாழ்வில் அது நன்மையை விளைவிக்க வேண்டும். ஜெபிப்பவர் ஒருவர் இருப்பாரானால் அவர் இருக்கும் இடம் மல்லிகை பூவாய் மணம் வீச வேண்டும். ஒளியால் அவ்விடம் வெளிச்சம் பெற வேண்டும். அந்த அளவுக்கு அவர் ஜெபத்தால் இறைவனின் வல்லமையை பெற்றிருப்பார். இறைவனின் வல்லமை ஆட்கொள்ளும் வரை விடாபிடியாய் பிடிவாதத்தோடு ஜெபிக்க வேண்டும். இறைவனின் வல்லமை கிடைக்க பெற்ற பின் எத்தகைய தடையிலும் தங்கிவிடாது துணிச்சலோடு இறைவனை வாழ்ந்து காட்ட வேண்டும். இறைவனின் வல்லமையால் நிரம்பிட நாம் காலியாக்கப்பட வேண்டும். நம்மில் இருக்கும் கோபம், சுயநலம், ஆணவம், பேராசை, பொறாமை இது போன்ற எத்தனை இடங்களை காலி செய்கிறோமோ அந்த அளவுக்கு இறைவனின் வல்லமை நம்மை நிரப்பும். பின் நாம் இருக்கும் இடம் மகிழ்ச்சியால் நிரம்பும்.
ஜெபம். இயேசுவே, நான் இருக்கும் இடம் மகிழ்ச்சியால் நிரம்ப என்னை உம் வல்லமையால் நிரப்பும். ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.